வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இலங்கையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார், அதாவது போலிகளை நம்பி தமிழ் மக்கள் ஏமாற வேண்டாம் என்கின்ற மிக பெரும் செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிரடியாக அறிவிப்பொன்றை விடுத்திருக்கிறார். குறிப்பாக சாட்சியங்கள் உள்ள வழக்குகளை உடனடியாக நிறைவு செய்யுங்கள் என்கின்ற கோரிக்கையை ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக செயற்பட்டு வருவதாக கூட அவர் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கிய சாராம்சங்களாக இருக்க போகிறது. முதலாவதாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் கூறிய விடயத்தை பார்ப்போமாக இருந்தால், தற்போது தமிழர் பிரதேசத்திலே அல்லது தமிழர் தரப்பிலே தங்களை புனிதர்களாக சித்தரித்துக் கொண்டு வருகிறவர்களை நம்பி தமிழ் மக்கள் எக்காரணம் கொண்டும் ஏமாற வேண்டாம் என்கின்ற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார்.
காலங்காலமா இந்த 6 மாதமா நான் சில பேரை கள்ளன் கள்ளன் என்று சொல்லிக்க என்ன பைத்தியம் உண்டான. உதாரணத்துக்கு முன்னுக்கு இருந்து வருவோமே. ஃபர்ஸ்டா இந்த சாவகச்சேரியில் 2 பேர் என்னுடைய வழக்குக்கு வந்து பிணை வச்சு போட்டு திருப்பி வழக்கிலேயே வந்து நாங்க பிணை இல்லை என்று சொல்லி போட்டு போனாங்க. 2 பேரும் கள்ளர். இப்பவும் பார்த்தா அங்க எங்கேயோ என்னடா சாவச்சேரி பிரதேச சபை கொடுத்த கடையில வெளியில இல்லத்துல இருக்காங்க. ஒரு ஆள் ஒரு ஒட்டுக்குழுண்டாள். நாங்க இப்ப நான் தெளிவா வசனங்களை பார்க்கணும். ஒட்டுக்குழு இப்போ ஒரு எம்பி, முந்தி ஒரு எம்பி அவட்டால் தான் ஒரு ஆள், மற்றவரும் அவட்ட ஆள் தான். இவே இந்த பேர்ல காசுல வேணும்னு சொல்றாங்க, எனக்கு உண்மையா தெரியாது. அந்த காசு வேணுறதுக்கு வேற ஒரு வீடியோ போறோம். அதாவது இதில் சொன்னா கூட பரவாயில்லை. இன்றைக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது, இல்லாட்டி ஓகே காசு வேணுனது வேற ஒரு வீடியோவா போறோம். ஸோ அந்த 2 பேரும் காருக்கு எந்த ஒரு ஆள் வீடியோ போட்டார், இவன் எங்கள்கிட்ட காசு வேணும் தான் பியர் குடிச்சவன் அப்படி அந்த அதுக்கு இல்லை ராசா, நான் கோடிக்கணக்கில் காணியை சொத்தை வச்சிருக்கிறேன். சரி, அது வேற பிரச்சனை. அதை உண்டு ஒரு வீடியோ உண்டு அவர் போட்டார், அது இவன் கள்ளன் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசி எங்கே இருக்கிற இடம் ஏறி அவற்றை எம்பியும் இல்லை, அவற்றை எம்பிக்கும் கிடைக்கல, அவரும் இல்லை. ரெண்டாவது அவரை ரெண்டு பேர் அவங்களுக்கு நான் சொன்னான் இல்லை, these are wrong, I don't feel good, விடு சொல்ல ஒருத்தரும் கேட்கல. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இப்படி ஆட்டோ வச்சிருக்கிறபடியே ஒருத்தர் சாவச்சேரியில், அவரும் அதே மாதிரி தான். அவர் ஒட்டி கொண்டு தெரிஞ்சவர், டக்கரோட ஒட்டி கொண்டு தெரிஞ்சவர் வந்து இங்கே ஒட்டைக்கு நான் சொன்னேன் கணக்கெடுக்காவிட்டு தண்டை வரல போயிருமாண்டு. அவர் திரும்ப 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 நான் ஒரு நாள் கௌசல்யாவோட காருக்குள்ள இருக்கிறேன், கௌசல்யா எடுத்து இவர் பேசுறார். இவரும் இன்னொரு மிட்வைஃப், அந்த மிட்வைஃப் இந்த வீடியோ பார்க்க தானே வேணும், பேர் சொல்லல சரியில்லை, நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. அவா இவர் சேர்ந்து கான்ஃபரன்ஸ் காலில் கௌசல்யா கிள்ளி விழுவான், அர்ச்சுனா ஒரு கள்ள நாத்தி இது. எனக்கு இப்போ இந்த அஞ்சு சார் எடுத்து சார் எப்படி இருக்கீங்க சார், அர்ச்சுனா எப்படி இருக்கீங்க, நான் கௌசல்யா பேச பக்கத்தில் கேட்டு கொண்டு எனக்கு பேசினோம் எடுத்து. அது 3.
அது அப்புறம் இந்த தம்பி ராசா தம்பி ராசான்று அது 4. அப்படியே அதுக்கப்புறம் உங்க வந்து ஐபிசி அப்படி சிலர் வழக்கு போட்டு வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் காலங்காலமா நாங்கள் மக்களுக்கு சொல்லி கொண்டு வரைக்கல மக்கள் அப்ப கேட்கல. இல்ல இந்த கம்பி பாரதி உண்டு, கம்பி பாரதி இந்த சில கம்பிகள் ஒன்று ரெண்டு இல்லைடா இவங்க கள்ளரன்னு சொன்னா கேட்கவே மாட்டாங்களே. எனக்கு தானே ஏறி இருந்து அடிப்பாங்க ஃபேஸ்புக்ல, நானும் பிளாக் பண்ணி போட்டி இருக்கிறது. ஒரு
வைத்தியத்துறையிலே பல குறைபாடுகள் இருந்து வருவதாகவும் இந்த குறைபாடுகள் இனிமேலும் எங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடாது என்பதற்காக இந்த குறைபாடுகள் தொடர்பாக பல விடயங்களை தான் பகிரங்கமாக அம்பலப்படுத்த முற்பட்ட போது தனக்கு எதிராக பல தீய சக்திகள் குரல் கொடுத்ததாகவும், ஆனால் அவர்கள் இந்த உண்மையை தற்போது அறிந்துள்ளார்கள் என்கின்ற விதத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து அமைந்திருக்கிறது.
இன்றைக்கும் ஒரு கோல் ஒன்று வந்தது, ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல் ஒரு டெத் உண்டு. அண்ணன் இன்றைக்கு எங்கண்ட வீட்டை நடந்தா பிறகுதான்னா எனக்கு விளங்குது. நீங்க சொல்றது அண்ணன் நீங்க ஸ்ட்ராங்கா ஆகணும். ஒரு டெத் உண்டு. இதை எப்படி சொல்லுவோம்? யோகா செய்து கொண்டிருக்கல ஒரு ஜங்கான ஒரு ஆள் விழுந்து பிடரி அடிபட விழுந்து ஆளுக்கு சுயநிலை இல்லாமல் ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து 6 மணிக்கு வரோம். நாங்கள் அதுல அந்த பர்சன் டெத். எனக்கு அடியடின்னு அடிச்சிருக்காங்க. நான் பார்லிமெண்ட்ல மற்ற என்ன வேறு இஷ்யூக்கள் அதுகள் இது வந்து எம்பசிக்கு போட்ட கடிதங்களை போட்டு கொண்டிருக்க நேரத்தில் அவங்க அடிச்சதையும் ஆன்சர் பண்ணல நல்ல வழியும். இன்றைய தான் திருப்பி நான் காலமை போய் பேங்க்ல நிற்க திரும்ப திரும்ப கோல். அப்போ நான் பார்த்தேன் என்னடா 22க்கு மேலே கோல்கள் இருக்கே என்று போட்டு கோல் எடுத்தால் அண்ணா இவ்வளோ நாளும் கோல் எடுத்தனால நான் சொன்னேன் எனக்கு தெரியுமாடா, நான் நீ கௌசல்யா அங்கே சொல்லியிருந்தாங்க பிரைன் டெத் என்று சொன்னா சரிதானேடா. இல்லையாண்ணா எங்களுக்கு இப்போ தான் விளங்குது, 6 மணி தான் கொண்டு போனாங்க, 12 மணி தான் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்து சரி அப்போ இப்போ என்ன செய்யறது, நான் வழக்கு போட போறீரோ இல்லையாண்ணா வேண்டாம் ஆள் செத்துட்டார நீ என்ன யோசனை. இதுக்கு தானடா தலையால அடி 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 அடிச்சு மீனாட்சி மீனாட்சி யாழ்ப்பாணத்துல இருந்து திருப்பி சாவச்சேரியில் பிரச்சனை பட்டு நான் எந்த டாக்டர்ஸுக்கும் எதிராக இல்லையடா. அதெல்லாம் இங்கே ஒருத்தன் செய்கிற பிள்ளையே எல்லாருமா சேர்த்து சேவ் பண்ண வலிக்கிறேன்.
தன்னை சிலர் எதிரிகளாக சித்தரித்தாலும் தன்னுடைய உண்மைத்தன்மை மக்களுக்கு இன்று தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு ஆதாரமாக இன்று பலரை அவர் வெளிப்படையாக தெரியப்படுத்தியிருக்கிறார்.
அப்போ ஜோதிச்சனா என் கடவுளே என் ஐயோ வந்து கொஞ்ச நாள் நீதிபதி பிடிச்சி உள்ளுக்கையும் போட்டிருந்தார். இப்போ இந்த இப்படியே வெளியே வந்துட்டு திருப்பி போய் கௌசல்யா அந்த படங்களையும் போட்டு அதை போட்டு என்ன பெரியங்கிற அந்த டிசிசி மீட்டிங்கில் நான் வந்து 16,000 ரூபாக்குள்ள தான் நீ எலெக்ஷன். நான் எலெக்ஷனுக்கு ராசா எங்க என்னடா செஞ்சேன் நான் எலெக்ஷன்ல? எங்கேயாவது சுவரில் எந்த இது ஒட்டி இருந்ததா? எங்கேயாவது ராமனா நச்சுனா ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது இடத்துல ஒட்டி இருந்ததா? எங்கேயாவது இடத்துல துண்டு பிரச்சனை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டு எரிஞ்சு ரோட்டு எல்லாம் போய் வீடுகள் எல்லாம் எரிஞ்சு நாட்டாடி. நாங்கள் எங்கேயாவது ரெண்டு இடத்துல போய் ரெண்டு மார்க்கெட்ல போய் ஒரு கொஞ்சம் பேருக்கு கொடுத்துருப்பேன். அதுக்கு 10,000 ரூபா காணும் அதை அடிக்கிறது.
மட்டை அடிச்சு புத்தகம் எல்லாம் அடிச்சிருந்தவன் யார் அடிச்சாங்க யாரோ கொடுத்தாங்க எனக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை சார். நீ நான் அடிச்சேன்னு ப்ரூவ் பண்ணு. ஒரு புத்தகத்தை நான் அடிச்சேனா நான் ஒரு கொடுத்தனான்னு ப்ரூவ் பண்ணு. ஏழு மண்டா அதை விட்டு போட்டு சும்மா எல்லாம் சரி அதை விடுவோம். அப்படி போலியல் கணக்கு
மத குருமார்கள் என்கின்ற போர்வையிலே பல போலிகள் இன்று மக்கள் மத்தியிலே உலாவி வருவதாகவும் அவர்கள் தொடர்ச்சியாக மக்களை ஏமாற்றி மக்களிடம் கப்பம் வாங்குகின்ற செயற்பாட்டிலே மிக தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் இந்த போலிகளை தான் ஏற்கனவே இனம் கண்டு விட்டதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெரியப்படுத்தியிருந்தார்.
அந்த போலியலுக்குள்ளதான் ஒரு பாதிரியார் ஒரு ஆள் சாவச்சேரியில பிரச்சனை படைக்க அந்த வீடியோ போட்டோவையும் வேற ஒரு ஆள் போட்டிருந்தா நான் அதை திருப்பி இதுக்கு பின்னால கடைசியா போடுறேன். சாவச்சேரியில வந்திருந்து நான் திருப்பி ரிப்போர்ட் பண்ண போனேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் தான் எம்எஸ் சொல்லி. அப்ப இந்த ஆள் பாதி வந்து உள்ள இருக்கும். என்னடா கல பாதிரியார் கொண்டு வந்து உள்ள விட்டுருக்கானு டேய். அவர் சொன்ன தம்பி கொஞ்சம் அமைதியா இருங்கோ, வெளுத்த போட வெளியே போகுது. அப்பவே எனக்கு வந்து தெரியும் கள்ளன். கிட்ட வந்தவர் அந்த குருசையும் கொண்டு இயேசுவே நாமங்கள் பலிக்கட்டுமா நான் அடி வேண்டுவாய் வெளியே போகுது. இந்த வீடியோ எடுத்து வச்சிருந்தான். சரி சரி யாரா இருந்தா போடு ப்ளீஸ். அப்ப வேணா தெரியும் கள்ள பாதிரியார். ஒரு பாதிரியார் ஏண்டாப்பா அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள ஏறி இருக்கிறாய், நான் வந்துட்டு கேட்கல. அப்ப ஜோதிச்சுட்டு போயிட்டேன். திருப்பியும் பாவி இந்த யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனோம்னா வந்தான். வந்து ஒரு ஜீப் ஒன்று வச்சிருக்கிறான். அவன் ஒரு ஜீப் ஒன்று வச்சிருக்கிறான். வந்து ஜீப்போ அங்க இங்கே ஓடிச்சு ரெண்டு மூணு டிரைவர் ரெண்டு மூணு பேர் வெள்ளை உடுப்புல இவர் ரங்கி வந்தார். கர்த்தருக்கு தோத்துரம் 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 ஒன்று வந்தார். வந்தா இங்க வா, நீ கள்ளன், எனக்கு 100 பேர் தெரியுமா, நான் எப்படி கள்ளன் நான் சொல்லலாது, நீ ஒரு கள்ளன். அவன் இந்த பிரச்சனை இல்ல உங்களை நான் அப்படின்னா அவரையும் ஒரு செல்ஃபி ஒன்று வச்சு அந்த வீடியோ அதில் ஜாயின் பண்ணி விடுறேன். அது நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன்னா இப்போ கனவேர் போட்டாங்கல்ல இதுல அந்த வீடியோவை பாருங்க. நான் அது அந்த தெளிவு. அப்போ சொன்னா டே நீ ஒரு கள்ளன்டா, நீ ஒரு பாதிரியார் இல்லை, என்ன முகத்துல பார்த்து பிடிக்கிறேன், இது முயல் பிடிக்கிறேன் நான் இல்லைன்னு.
இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிரடியாக அறிவிப்பொன்றை விடுத்திருக்கிறார். அதாவது சாட்சியங்கள் உள்ள வழக்குகளை உடனடியாக, அதாவது எந்த விதமான தாமதமுமின்றி உடனடியாக அந்த வழக்குகளை நிறைவு செய்யுமாறு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். ஏனென்றால் மக்களுக்கு வழங்கியிருந்த ஆணையின் பிரகாரம் மக்களுடைய சேவைகளை செய்வதற்காகத்தான் இந்த அரச திணைக்களங்கள் இருக்கின்றன. ஆகவே அதன் பிரகாரம் இந்த நாட்டிலே ஊழலற்ற ஒரு ஆட்சி இடம்பெற வேண்டும். அதற்காக மக்களுக்கான சரியான நீதி நியாயங்கள் பேணப்பட வேண்டும். எவராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது தண்டனைக்கு உரியவர் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அவருக்கு சரியான முறையிலே அந்த சட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை ஜனாதிபதி அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அதன் ஊடாகத்தான் அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், சாட்சியங்கள் இருக்கின்ற வழக்குகளை உடனடியாக நிறைவு செய்யுமாறு ஜனாதிபதி அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறார். தற்போதைய அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகின்ற விதமாக செயற்பட்டு வருவதாக கூட முன்னாள் சபாநாயகர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக மின்சாரம் தொடர்பான வாதம்தான் அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே 75 வருடங்களாக ஆட்சி செய்த இந்த ஆட்சியாளர்களை அல்லது இந்த அரசியல்வாதிகளை விமர்சித்து ஆட்சி பீடம் ஏறிய அரசாங்கம் மக்களுக்கு எதனை செய்திருக்கிறது என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த அரிசி தட்டுப்பாடு நிலவுவதற்கு இந்த அரசாங்கம் தான் காரணம் என்றும், அதே நேரம் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு அடிபணிந்து இந்த அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக முன்னாள் சபாநாயகர் அவர்கள் குற்றம் சுமத்தியிருக்கிறார். ஆகவே இவைதான் இன்றைய தொகுப்பினுடைய சாராம்சமாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.